வணக்கம். பல்லடம் vanam இந்தியா ஃபவுண்டேஷனின் எழுபத்தி ஐந்தாவது வான்மழை கருத்தரங்கம் இருபத்தி எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமையன்று vanam அடிகளார் அரங்கில் நடைபெற்றது. இக்கருத்தரங்கில் vanam இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
வணக்கம். நமது vanam இந்தியா ஃபவுண்டேஷனில் இருபத்தி எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமையன்று எழுபத்தி ஐந்தாம் வான்மழை கருத்தரங்கம் வெகு சிறப்பாக நடைபெற்றது.
இக்கருத்தரங்கில் வனம் செயலாளர் திரு.ஸ்கை.வே.சுந்தரராஜ் அவர்கள் தவம் இயற்றினார். வனம் விரிவாக்கத்துறை இயக்குனர் CIBI திரு.ஆனந்தன் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
Vanam இந்தியா ஃபவுண்டேஷனில் இந்த மரம் வைக்கிறதுக்குங்க இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். சில பேர்த்துக்கு மரம் வைக்கிறதுக்கு இடம் இல்லை, அதை வளர்த்து எங்கே வைக்கிறது, எப்படி பார்க்குறதுங்கிற பிரச்சனை இருக்குது நகர்ப்புறங்களில் வாழ்கிற நிறைய பேர்த்துக்கு. அவங்களுக்கு ஒரு தீர்வாகவும் இப்போ என்ன பண்ணுறோம், ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாயை நீங்கள் vanam இந்தியா ஃபவுண்டேஷனில் கட்டி மரம் ஒரு வரம் அப்படிங்கிற ஒரு ஒரு ஸ்கீமில் ஆயிரத்தி ஐநூறுரூவா கட்டிட்டீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல நாங்கள் மரம் வச்சு உங்களுக்கு உகந்த மரமாக வச்சு கூகுள் டேக் பண்ணி கொடுத்துட்றோம். கூகுள் டேக்குங்கிறது நீங்கள் எந்த எத்தனை வருஷம் கழிச்சு வேணாலும் எப்போ வேணாலும் அந்த இடத்த நீங்கள் உங்கள் மரத்தை பார்த்துக்கலாம். அது மாதிரி அது மூணு வருஷம் வளர்த்தி கொடுக்குறதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா சார்ஜ் பண்ணுறோம். இது எல்லாருக்கும் அந்த மரம் வைக்கிறதுங்கிறது ஒரு ஹேபிட்டாக வரணும். வருஷம் ஒவ்வொருத்த ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் ஒரு ஒரு மரம் வச்சிடணும், ரெண்டு மரம் வச்சிடணும். யா எல்லாத்தினுடைய பிறந்த நாளுக்கும் மரம் வச்சுக்கிட்டு இருந்தாவே போதும், நமக்கு வேணுங்கிற அளவுக்கு இருக்கும். அதை ஊக்குவிக்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, எங்கெங்கே அறப்பணிகள் இருக்குதோ அங்கெல்லாம் vanam இந்தியா ஃபவுண்டேஷன் இருக்குது.
கோவை Ananya Shelters நிர்வாக இயக்குநர் Doctor உமா மகேஸ்வரி அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார்.
உயர்ந்த எண்ணங்கள், எளிமையான வாழ்வு, இப்படி இதற்கான சான்றுகளாய் இங்கு அமர்ந்திருக்கும் பெரியோர்கள் அனைவருக்கும் குழந்தைமார்களுக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்னைக்கு எல்லா குடும்பங்கள்லையும் நல்லபடியா பாத்துக்கிறாங்க. அதற்கான நேரமும் ஒதுக்க முடியறதாங்கிறதான் பெரிய கேள்வியா இருக்கு. நேரம் பிளஸ் செக்யூரிட்டி இருக்கா இந்த சமுதாயத்துல? ஒரு ரெண்டு பெரியவங்க தனியா வாழ்ந்தா பயம் இல்லாம வாழ முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வியா இருந்துட்டு இருந்துச்சு. அப்படிப்பட்ட நேரத்துல அதற்கான ஒரு தீர்வா இந்த அனன்யாஸ் நானா நானி ஹோம் அமையும் அப்படிங்கிற ஒரு ஆரம்பத்துல பண்ணியிருந்ததுதான் அனன்யாஸ் நானா நானி ஹோம்ஸ். அதாவது ஒவ்வொருத்தரோட உழைப்பும் அவங்களோட நேரத்தையும் சரி அவங்களோட உழைப்பையும் சரி தங்களுக்காகவும் தங்கள் குடும்பத்துக்காகவும் சமுதாயத்துக்காகவும் கொடுத்து முடிச்சு அடடா முதுமை நம்மளை நோக்கி வருதுன்னு திரும்பி பார்க்கும்போது பயத்தோட பார்க்க கூடாது. ஏன்னா அவங்க சுத்தி இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் எல்லா நேரங்கள்லயும் நிறைய செஞ்சிருக்காங்க. சரி, நான் அவங்க பார்க்குற முதுமை இனிமையானதாகவும் பாதுகாப்பானதாகவும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அக்கறையின் அக்கறை என்ற மரத்தின் பழம்தான் அனன்யாஸ் நானா நானி ஹோம்ஸ். அவங்க வந்து ஒருத்தரோட அந்த தனிமையை போக்கிக் கொள்ள ஒருத்தரோட ஒருத்தர் அவங்க கனெக்ட் பண்ற விதமாகட்டும், அண்ட் நம்மளோட வாழ்வு அங்கோட அது அந்த இடத்துல முடிஞ்சிடக்கூடாதுன்னு ஒவ்வொரு சோஷியல் ஆக்டிவிட்டீஸ்லயும், அதாவது அங்க இருக்கிற கிராமங்கள்ல இருக்கிற குழந்தைங்களுக்கு ஆஹ் ஆங்கிலம், கணிதம் பிளஸ் அவங்க திறன் மேம்பாடு அப்படிங்கிற அவங்களால முடியிற வரைக்கும், அந்த கடைசி நிமிஷம் என்னால் முடியிற வரைக்கும் அவங்களோட பங்களிப்பை சமுதாயத்திற்கு அனன்யா குழுமத்தோடு செய்து சேர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள்.
வனம் அமைப்பின் ஆலோசனைக்குழு உறுப்பினர் சென்னை சில்க்ஸ் திரு பி கே ஆறுமுகம் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
வரக்கூடிய காலங்களில் வந்துங்க ஆன்மீகத்திலையும் உடல் வள- வளமாக உள்ளவர்கள் மட்டுமே வாழ முடியுங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு மனுஷன் சிந்திக்கக்கூடிய, ஒரு வருஷம் சிந்திக்கக்கூடிய விஷயத்தை ஒரே நிமிஷத்தில் சாஃப்ட்வேரில் பண்ணுவது அப்படியெல்லாம் கண்டுபிடிச்சி வச்சிருக்காங்க. அதெல்லாம் வெளிவிடாமல் இருக்கிறாங்க. இதெல்லாம் வரப்போகுது. இப்போ க டிரைவரே இல்லாமல் கார் ஓட்டுறதெல்லாம் பார்த்துருப்பீங்க வீடியோவில். இதெல்லாமே நடந்துட்டு இருக்கு. அப்போ மக்கள் எத்தனை லட்சம் பேர், எத்தனை பர்சன்டேஜ் மக்கள் வேலை இழப்பாங்கன்னு பாருங்க. அப்போ யார் வந்து இந்த நேரத்துலலாம் வந்து மனசு விடாமல் இருக்க முடியும்னு கேட்டிங்கன்னா, உடம்பு நல்லா இருக்கிறவங்க, மனசு ஆன்மீகத்தில் தெளிவு இருக்கிறவங்க தான் இதை அக்செப்ட் பண்ணிக்க முடியுது முதல்ல. அதை மீறி நம்ம சாப்பிட்றதே பெரிய பிரச்சனைகள் ஆகும். அப்போ தான் தனது என்று இறுகி குறுகி என்று மகரிஷி சொல்லுவாங்க. எனக்கு இருக்குதப்பா என்ன பத்து தலைமுறைக்கு, நான் எதுக்கப்பா அதை பற்றியில கவலைப்படணும்னு நம்ம நினைப்போம். ஆனால் ஒரு மகிழ்ச்சி என்பது it's a relative terms. சமுதாயம் நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டே நல்லா இருக்கும். இப்போ கோயிலுக்குள்ளே போனால் எப்படி சந்தோஷம் வருதுங்க? அங்கே எல்லாமே நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கிறனால சந்தோஷமா வருது. அப்போ சமுதாயத்தை முழுவதும் சந்தோஷமாக இருந்தால் மட்டுமே அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு நல்லா இருக்கும். உண்மையான சந்தோஷம் அதான் நடக்குங்க.
தமிழோசை பதிப்பகம் எழுத்தாளர் மொழிபெயர்ப்பாளர் திரு கவி விசயகுமார் அவர்கள் செயற்பாட்டாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
திருப்பூர்ல இவ்வளோ பணம் வச்சுருக்கீங்க, சம்பாதிக்கிறீங்க, தொழில் உங்கள் முயற்சி பாரு. ஆனால் நீங்கள் ஏன் ஒரு வங்கி தொடங்கக்கூடாது? ஐடிபிஐ மாதிரி நீங்கள் ஏன் ஒரு இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் பேங்க் தொடங்கக்கூடாது? அது வழியாக இன்றைக்கி படித்த இளைஞர்கள், பொறியாளர்கள், நிறைய இளைஞர்கள் இருக்காங்க. நீங்கள் ஏன் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில், அதாவது பொதுவாக என்ன சொல்கிறேன்னா, ஒரு சாய்ராம்னு ஒரு சாய்நாத்னு ஒரு ஆடிட்டர் போட்ட எழுத்தாளர் அவர் அவர் ஒரு கட்டுரையில் சொல்கிறார், உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரர்கள்லாம் இந்தியாவில் இருக்காங்க இப்போ. ஆனால் பிராண்ட் எது? நீங்கள் ஒரு பிலிப்ஸ்ன்னு சொல்ல முடியுமா? ஒரு நோக்கியான்னு சொல்ல முடியுமா? அப்படி ஒரு பிராண்ட், இந்தியாவோட பிராண்ட் எதுவுமே இந்தியா வந்து வெளியில் இல்லை, நீங்கள் கொலாபரேட்டராக இருக்கிறீங்க. அவனோட டிராயிங் வரைபடத்தை வாங்கி நீங்கள் செஞ்சுருக்கீங்க. நீங்கள் தனியாக என்ன உற்பத்தி பண்ணியிருக்கீங்க, நீங்கள் என்ன கண்டுபிடிக்க, அப்படி ஒரு பிராண்டு வளர்ச்சி வெளிநாடுகள் இருக்கணுமல்ல அப்படிங்கிறது. அப்போ நமக்கான ஆராய்ச்சி வேணும். ஆராய்ச்சிக்கு நம்ம நீங்கள் சம்பாதிக்கிற தொகையில் இப்போ நீங்கள் சமூகத்து பணிக்கு சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு பர்சன்ட் தான், ரெண்டு பர்சன்ட் கூட ஒதுக்குறது இல்லை இந்தியாவில் நிறுவனங்கள். அடுத்தடுத்த உங்ககிட்ட வேலை செய்கிறவன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருப்பான், அவனை வெளியே அனுப்பிச்சிடக்கூடாது. இருபத்தஞ்சு ஆண்டில் திடீர்னு ஒரு நாள் ஒரு நாள் அவன் போயிடுவான். நீங்கள் சந்தை போட்டி கடுமையாக தரமும் வேணும், விலையும் குறைவாக இருக்கணுங்கிற அது ஒரு ஒருத்தன் அவன் எவ்வளோ அனுபவத்தை கெயின் பண்ணியிருக்கானோ அவனை மலாரும் வெளியே அனுப்பிச்சிங்கன்னு வைங்களேன், அடுத்த நாள் புது ஆள் இருப்பான். அந்த தரத்தை நீங்கள் மீட்கிறது எவ்வளோ சிரமம். அப்போ அவனை வந்து பயன்படுத்தலாம் ஆராய்ச்சிக்கு. இப்போ நீங்கள் ஆராய்ச்சிக்கு அது மாதிரி பணங்களை நிதிகளை ஒதுக்கி இன்னும் புதிய புதிய கண்டுபிடிகள் பின்னலாடைக்கு வாங்க பண்ணுறதால பின்னலாடை இயந்திரங்களை ஏன் நீங்கள் உற்பத்தி செய்யக்கூடாது? அந்த மாதிரி தொழில்கள் நீங்கள் முதலீடுகள் கொஞ்சம் கூட்டு முயற்சியில் செய்யலாம், ஜாயிண்ட் வெஞ்சராகவோ. அதுக்கு இந்த தென்னீரா மாதிரி அந்த கூட்டாண்மை இந்த ஒரு முயற்சியாக கூட இருக்கலாம். இது என்னுடைய வேண்டுகோள்.
இயற்கை விவசாயி கோடாங்கிபாளையம் அவர்களுக்கு வனம் அமைப்பின் நம்மாழ்வார் விருது வழங்கி நிறுவனம் மற்றும் சென்னை சில்க்ஸ் நிறுவனம் சார்பில் பரிசு கூப்பன் மற்றும் மீன் அமிலம் பரிசாக கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களுக்கு சுவாதி திரு கே சின்ன பல்லடம் மற்றும் சார்பில் குலுக்கல் முறையில் வழங்கப்பட்டன. வனம் இணை செயலாளர் திரு கே எம் ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தார். வனம் பொருளாளர் திரு ஆர் விஸ்வநாதன் அவர்கள் நன்றியுரை வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வனம் ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
உங்கள் பகுதி நிகழ்வுகளும் இடம்பெற வேண்டும் எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் Sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நன்றி.